Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான 1 gram earring collections and micro polish earring collections பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி பார்த்தீங்க. இனிமேட்டு நம்மளோட சேனலில் ஃபேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் பற்றி நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350. இது வந்து 1 கிராம் இயரிங். ஸோ பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் சேம் பேட்டர்னில் தான் வரும். பட் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போது ரியல் கோல்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. ஷிப்பிங் சார்ஜஸ் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges வந்து 50 ருபீஸ் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250. இது வந்து நல்ல ஒரு ஸ்மால் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபார்மிங்கில் 1 கிராம் ஜுவல்லரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓவர் வெயிட் இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கி எல்லாமே வெயிட்லெஸ் இயரிங்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 250. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வந்து உங்களுக்கு 100% கேரண்டி ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 250. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 475 வரும். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தெரியும். ஸோ இதோட ஸ்டட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிமிக்கிலையும் உங்களுக்கு வந்து green colour and ruby pink கலர்லேயும் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு கொடுத்துருக்க முத்துக்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஃபினிஷிங்கில் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 475. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 475. இந்த இயரிங்ஸ் கொஞ்சம் பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு கொடுத்துருக்க ஸ்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 475. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் கலரில் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இது வந்து கொஞ்சம் ஸ்லைட் பிக்கர் சைஸாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 550 வரும். ஸோ வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸும் உங்களுக்கு வந்து சேம் பேட்டர்னில் தான் அவைலபிளாக இருக்குது. பட் இந்த இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா ரூபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், பட் வந்து உங்களுக்கு ஓவர் வெயிட் தெரியாது. ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 550. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். வித்தின் தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். இன்கேஸ் வந்து நீங்கள் 2 இயரிங்ஸ் இல்லை அபோவ் 1000 ருபீஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 575 வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் வந்து ஸ்டட் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொடுத்துருக்க ஜிமிக்கி பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வரும். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 650. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா இம்மிடியேட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So same day dispatch available. Sunday மட்டும் உங்களுக்கு வந்து கொரியர் வந்து உங்களுக்கு லீவ் இருக்கும். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் இயரிங்ஸ். இது நல்லா ஒரு டால் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 375. குவாலிட்டி வந்து உங்களுக்கு 100% நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் பண்ணக்கூடிய இயரிங்ஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே ஃபேன்சி டைப் வராது, குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இம்மிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து மீடியம் சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் சேம் மாடல் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 375 வரும். ஸோ இந்த ஜிமிக்கு கீழே உங்களுக்கு வந்து டாலுக்கு வந்து லெக் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 375. ஸோ வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதும் சேம் மைக்ரோ பிளேட்டட் இயரிங்ஸ். இது வந்து ஒரு நல்ல பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420 வரும். ஸோ இயரிங்ஸில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்டட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஓவல் ஷேப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 420. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 475. இதுவும் வந்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% சூப்பராக இருக்கும். இந்த ஜிமிக்கில் வந்து உங்களுக்கு ஸ்டட்டில் ரூபி ஸ்டோன்ஸும் அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் சூப்பரான அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிமிக்கிலையும் உங்களுக்கு full and full white colour American diamond stones கொடுத்துட்டு நடுவில் வந்து ஃப்ளவர் டிசைனில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 475.
So same day dispatch available friends. கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.